ஆங்கிலேயர்கள் என்பவர்கள் இங்கிலாந்தை நாடாகக் கொண்ட ஆங்கிலம் பேசும் மக்கள் ஆவர். இங்கிலாந்திலிருந்து வந்த இவர்கள் 17ஆம் நூற்றாண்டில் வணிக நோக்கில் இந்தியாவுக்கு வந்தனர். படிப்படியாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவின் பெரும் பகுதிகளை கைப்பற்றி 1947 வரை ஆட்சி செய்தது. சென்னையின் புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டையாகும். 1. தோற்றம். ஆங்கிலேயர்கள் என்பவர் இங்கிலாந்தை தாயகமாகக் கொண்ட மக்கள் ஆவர். இவர்கள் ஆங்கிலம் பேசும் ஜெர்மானிய இனக்குழுவின் வழித்தோன்றல்கள் ஆவர். 2. இந்தியாவுக்கு வருகை. வணிகம் செய்வதற்காக 1608இல் இந்தியாவில் தரையிறங்கினர். 3. ஆட்சி. கிழக்கிந்திய கம்பெனி மூலம் படிப்படியாக ஆட்சியை கைப்பற்றி 1858 முதல் 1947 வரை இந்தியாவை ஆட்சி செய்தனர். 4. தமிழகத்தில் தாக்கம். சென்னையை ஆட்சி மையமாக கொண்டு செயல்பட்டனர். சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டை போன்ற முக்கியமான கட்டடங்களை கட்டினர். மற்றும் 5. சுதந்திரம். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடையும் வரை ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் இருந்தது.